வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு போர்தோவில் நிற்கிறோம். போர்தோவில் எங்களை மருமகன் வீட்டில் நான் வந்து நிற்கிறோம். இப்போ இங்கே வந்து நிற்கிறோம். இந்த காணொலி தான் இதிலேருந்து தொடர்ச்சியாகி நாங்கள் அந்த ஆகோசன் போகிறோம். ஆகோசன் போய் அந்த கடல் இதுகளெல்லாம் காட்டுவோம் பாருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்போ நான் மருமகன் வீட்டை வந்த இடத்துல இப்போ மருமகன் வீட்டையும் காட்டிக்கண்டு இரவு இங்கே வந்து நாங்கள் லூட்ஸ்லேருந்து இப்படி நான் நேற்று சொன்ன மலைகளெல்லாம் போயிட்டு இப்படி இங்கே வந்தாங்க. இந்த காணொலி இப்போ போதோவிலேருந்து தொடங்கப்படுது. ஓகே, இப்படி தொடர்ச்சியாக காட்டப்படும் பாருங்கள். மருமகன் வீடு தான் இதை பாருங்கள். மருமகன் வீட்டில் நாங்கள் பிஷின் எல்லாம் இருக்குது. நாங்கள் வந்து இதில் குளிச்சு விளையாடி இப்போ ஒரு வருஷம் வந்து இதுதான் வீடு, மருமகன் வீடு பாருங்க. இங்கே வா. நாங்கள் இப்போ ஆக்ரோஷனுக்கு போகிறோம். ஆக்ரோஷனுக்கு போகிற மருமகனோட போக போகிறோம். வேற மருமகன், இந்த மருமகன் மற்ற அக்களம் நிற்கிறார் இங்கே போகிறதோல வந்து இதான் வீடு இவற்றை மகள். ஹலோ இல்லைனா சவா ஆ போன வருஷமெல்லாம் வந்து இதில் குளித்து எல்லாம் வந்து என்ன வந்து எனக்கு இந்த ஆக்கோசனுக்கு போயிட்டு திருப்பி சில வேளையில் இங்கே வர மொண்டி வரும். வந்தவொடனே நாங்கள் குளிக்கிற காட்சிகளையும் எடுத்து போடுறோம் பாருங்க. கோழியெல்லாம் எத்தனை கோழி நிற்குது? 30 கோழி நிற்குதா? ஆ, அங்கே நிற்குதா? இந்த வீட்டு வேலையாளும் கொஞ்சம் நடந்தான் இருக்கு. அதனால் கொஞ்சம் துப்புரவு எல்லாமே இருக்கலாம். இங்கே வழியால் வளாவுகள் பெரிய இடம் தானே வளாவுகள். இந்த காணொலி அப்படி தொடர்ச்சியாக நாங்கள் இப்போ போகிற இடம் எல்லாமே அடுத்தது ஆக்ரோசன் என்ற இடம். இங்கே இருந்து 60-70 கிலோமீட்டர் ஆக்ரோசன் அண்டு அங்கே போகிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் கட்டாயம் எங்களை பீச்சுக்கு போனால் பீச்சு கடல்களையும் எடுத்து காட்டிக்கொண்டு போகிற ஒரு இடங்களையும் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருப்போம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். எங்கெங்கே போகிறோமோ அதெல்லாம் இந்த காணொலி மூலமாக வரப்படும் பாருங்கள். இங்கே பாருங்கள், எத்தனை கோழி ரெண்டுமே பெரிய வளவு தான். பெருசுன்னு சொன்னால் சின்ன இடங்கள்லானே இங்கால பெரிய இடங்கள் வசதியாக இருக்குது பாருங்கள். அப்படி செஞ்சு இது என்ன பூசணிக்காயா? பூசணிக்காய், கத்தரிக்காயா? இங்கால ஒரு கத்தரிக்காயெல்லாம் வச்சிருக்குது பாருங்க. என்ன சார்? கோஷத்து. ஆ ஆ நாங்கள் அண்டே மரக்கறி பிடுங்குற இடத்துக்கு போனாங்க. மரக்கறி பழம் பிடுங்குற இடத்துக்கு. அப்போ அது இந்தியாவில் காலம் பச்சை மிளகாவா? அந்த இந்த வச்சுக்கிறேன் அப்புறம் இந்த வீட்டில் இந்த பச்சை மிளகா நிற்கிது பாருங்க. நம்ம ஒரு பச்சை மிளகா தெரியுதா? ஆ?
இங்கே பாருங்க. பரவாயில்லையே நீ. இங்கே நம்ம ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் வச்சுருக்கிறார் பாருங்க. இது வாழை, இது செவ்வாழை என்ன? பார்த்தீங்களா, செவ்வாழை எல்லாம் வச்சுருக்கிறேன். ஆனால் இங்கே காய்க்காது இந்த செவ்வாழை, இங்கே காய்க்காது, வளரும் வளரும், சின்ன இதாக குட்டி போடும், ஆனால் காய் வராது. நம்மளை அமுதான் நிற்கிறா துணைவியார், இந்த மருமகன். நாங்கள் இந்த அவரை வீட்டில் நின்று மற்ற மருமகன் வீட்டில் ராத்திரி தங்கினாங்க. இன்றைக்கு இங்கே வந்து நாங்கள் இப்போ விய தொடர்ச்சியாக போய் இங்கே இது பாருங்கள், தக்காளி காயெல்லாம் வந்துட்டு என்ன? ஓகே.
அங்கால போட இல்லை, நம்ம அங்கால வேலை நடந்தா.
ஆ, பரவாயில்ல, சின்ன தக்காளி காயெல்லாம் வந்துருக்கு. தக்காளி கணக்கு தக்காளி இருக்கே. நாங்கள் அங்கே தோட்டத்தில் போய் எடுத்ததை விட இங்கே வந்து பரவாயில்ல. ஓகே, இங்கே பாருங்க, பழம் வாங்கினா இப்படி செய்து இல்லாமல் என்ன? ஆ, பலாவா?
வடிவா நின்று தண்ணியை கூட விட்டுட்டாங்க.
அது என்ன வாடி போய் கிடக்கு?
அழுகி போச்சு. தண்ணியை ஃபுல்லாக விட்டுட்டா, ஃபுல்லாக.
ஆ, வாடி போய். பலாப்பழம், பலா.
கிளாக்கோட்டை வச்சு பெருசாக வந்து இருந்தது. தண்ணி வச்சு தண்ணியை பிடிச்சி ஃபுல்லாக விளையாட்டுக்கு விட்டு.
ஆ, தண்ணியை ஊற்றி கூட ஊற்றி விட்டுடா.
இது நம்ம வத்தால.
ஆ, வத்தாளுங்களாங்க.
இது வத்தால வந்து அது இது நம்ம வத்தால.
வத்தாலே
கிழங்கு இடிங்கிற பத்தியா?
என்ன எடுங்க நீங்கள்? இறங்க.
இல்லை, கீழான கிழங்கு.
கீழே கிழங்கு கிழங்க, வத்தால கிழங்கு.
அதாவது இது நம்ம உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கும் இருக்கு. ஆ, உருளைக்கிழங்கு என்ன?
பூத்து நிற்கிறது.
அதை எப்போ எடுங்கிற நீ?
சரி, செப்டம்பர் கடைசி.
செப்டம்பர் கடைசி. ஆ, 3-4 மாதம் தானே?
எத்தனை மாதம் விடுவோம்?
பரவாயில்ல.
3 மாதம்.
3 மாதம் பிடிங்கணும்.
அங்கே பூசணி வருது.
பாருங்க, நாங்கள் 3 பேர் இதில் பாருங்கள், எல்லா மரக்கறிகளையும் காட்டியிருக்கிறோம். பாருங்கள், நாங்கள் தோட்டத்துக்கு தான் போய் பார்த்தா இவர் வீட்டிலேயே கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கிறேன். மேலே மெச்ச வண்டி சின்ன தோட்டத்தில் தான் நாங்கள் போய் அந்த முறை 2 காணொளி போட்டு நாங்கள் தோட்டத்தில் போய் அடுத்த காணொளி வீட்டில் எவ்வளோ மரக்கறி இந்த எல்லாமே இருக்குது. பூசணிக்காய் சகலாக நிற்கிது.
இதே பழுக்குமா? இதெல்லாம் சைஸ்.
செப்டம்பர் கடைசியில் பழுக்கும். பழுக்கும்.
இது இப்போ நாங்கள் லூட்ஸ்லேருந்து வந்து போர்தோன்ற இடத்துல நிற்கிறோமா. போர்தோ லூட்ஸ்லேருந்து இது 290 கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டோம். லூட்ஸு காணொளி நாங்கள் முடிச்சிட்டோம். ஆ, லூட்ஸ் காணொலியை முடிச்சு கண்டு இப்போ போர்தோலேருந்து தொடர்ச்சியாக எங்கெங்கே நிற்கப்படும் உடம்பெல்லாம் அடுத்து. ஆ, இந்த இது மாதுளம்பழம் பாருங்க. மாதுளம் என்ன காய்க்கல என்ன?
பூத்து நின்றது இவங்க போட்டுட்டாங்க, போட்டு வந்துட்டு.
மாதுளம் பூத்து நின்றா பாருங்க, இங்கே மாதுளம் கண்டு வச்சு பூத்து நின்றுருக்கு. இது வந்து என்ன காய்க்கிறது? அங்கே அத்திப்பழமா?
இது அத்திப்பழம்.
இது அத்திப்பழம் என்ன? இங்கே பாருங்க, அத்திப்பழம் எவ்வளோ நிற்க.
பார்ப்போம்.
ஆ, கொடுங்க கொடுங்க மாமி, போய் கொடுங்க.
கவனம்.
இது நல்லா.
இந்த இருக்கு அத்திப்பழத்தை பாருங்க. இந்தா. கவனம்.
இங்க அது
இந்த
இது பழம் தானே?
இது
இந்த அத்திப்பழம் பிடுங்குறாங்க பாருங்க.
அது சரி.
அந்த எவ்வளோ நிற்கிறேன்னு பாருங்க அத்திப்பழம்.
பால் ஊற்றுங்க.
கோழிகள் எல்லாம் வந்துட்டு.
கீழே.
அத்திப்பழம் இங்கே கோழி இங்கே எவ்வளோ அத்திப்பழம் நிற்கிறேன்னு பாருங்க.
நல்லா இனிப்பு.
வா.
வேணுமா?
இதை சாப்பிட்றேன், நல்லா இருக்கா? இதை பாருங்க அத்திப்பழம் கொஞ்சம் போய் கடிங்க போவோம்.
வேற வந்துட்டு இறங்கி போகணும்.
அப்புறம் பேக்கில் போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு விடு. இதை பாருங்க அத்திப்பழத்தை. போய் வரைக்கும் சாப்பிடலாம். அவங்க போய் திருப்பி வருவோம் தானே.
வந்து பெருசா இல்லை, இந்த பெட்டிய பழமா இதானே?
அது நாலு அஞ்சு மரம் வெட்டி.
பார்த்தீங்களா அத்திப்பழத்தை? இப்போ இது நாங்கள் இந்த போர்டு ஒன்ற இடத்துல நிற்கிறோம். எங்கள் மருமகன் வீடலாம் இவ்வளோ காயம் இப்போ மரக்கறிகளையும் காட்டியிருக்கிறோம் பாருங்கள். தோட்டத்துக்கு தான் போய் பார்த்தோம். இப்போ இங்கே தோட்டமே இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன சின்ன ஒரு தோட்டம் செய்த மாதிரி இருக்குது. பெரிய இடம் தானே பாருங்க.
அதுக்கு பிறகு வந்து
வந்து வந்து வந்து இங்கே பாருங்க எவ்வளோ குளம் நிற்காங்க.
நிற்குது தானே அப்பளம்.
அப்பிள்.
அங்கே அப்புல நிற்கிறான் பாருங்க.
இங்கே பச்சை நிற்கிது, பச்சை அங்கே.
இந்த பூவார் பிஎஸ் மரம் இப்போ ஆரம்பிக்குது வளர்க்குது பாருங்க. மற்றது இது என்ன சார்?
இங்கே இங்கே.
புருன். புருன் நிற்க புருன் காய்ச்சுதா?
எல்லாம் காய்ச்சி முடிஞ்சிச்சு.
இது புருன் மரமாக பாருங்க. புருன் மரம் அந்த காய்ச்சி முடிஞ்சிட்டு இப்போ முடிஞ்சிட்டு ஆனால் காய் இல்லை இஞ்சாலும்.
இதெல்லாம் பூ காய்ச்சி முடிஞ்சிட்டு.
புருன் தானே என்ன?
அமௌண்ட்.
ஆ.
அமௌண்ட்.
ஆமாம் சார், இந்த மரம்.
அங்கால பெருசு நின்றதை வெட்டினா இப்போ புதுசாக வச்சிருக்கு.
அங்கால பக்கத்து உள்ள பாருங்க, அந்த பூக்காண்ட பாருங்க பாருங்க என்ன நல்ல வடிவாக வச்சுருக்கிறேன். அந்த அவங்க தெரியாது, அது பக்கத்து வீட்டுக்காரனுடைய காணி இது. இஞ்சால இவற்ற காணி இதை நிற்கிற இந்த இதில் அப்புல பாருங்க.
இதெல்லாம் பொடிஞ்சு நிற்கிது அங்கால.
சின்ன இங்கே.
இது பச்சை அத்திப்பழம் பச்சை.
இங்கே பாருங்க, இதில் ஒரு அப்புள் நிற்கிது. அப்புள் மரம், சின்ன அப்புள் மரத்திலே எப்படி காய்ச்சிருக்குன்னா பாருங்க. இந்த பாருங்க அப்போ ஆ.
இது பச்சை அத்திப்பழம்.
இது பச்சை அத்திப்பழமா? அங்கால இருக்கிறது மரம் மரம் மரம்.
அது சிவப்பு.
இங்கே பாருங்க, இது பச்சை அத்திப்பழம்.
நான் போன முறை வந்து நியாயமாக தக்காளிக்காய் கணக்கு மரக்கறி கிடைக்கணும். நாங்கள் என்ன பூசணிக்காய் இப்போ பூசணிக்காய் இல்லை என்ன.
வைக்கல
போன முறை நாங்கள் கணக்கு அடிக்கணும் நாங்கள் மரக்கறி இங்கே வந்தால் எங்களுக்கு
ஆப்பிள்ல ஒரு காய் கிடக்கு.
இங்கே
நம்ம வீடு மாதிரி தானே இதையும் செய்து கொள்ளலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை. மருமன்ற வீடு தானே எங்களை கடமாண்ட அதை நாங்கள் என்னவும் செய்து கொள்ளலாம்.
இதுப்பா இன்னும் முட்டை இல்லைன்னு இது இன்னும் முட்டை
ஓ இசி அந்த பழம் பச்சை.
அது என்ன சார்?
வச்சு அத்து
இதான் இந்த அத்தி பழம் பச்சை.
பச்சை நானே இந்த இடம் பாருங்க, பச்சை அத்தி பழத்தை அடங்கி கையை காட்டு. இப்போ சும்மா தற்காலிகமாக கொஞ்சம் தொடங்கி கையில் வச்சுக்கிறா காரில் ஒவ்வொரு சாப்பிட்றதுக்காக. நாங்கள் ஆகோசனுக்கு வலிக்கிட்டுட்டோம் தானே. ஆகோசன் போயிட்டு அப்படியே சும்மா வீச்சு பார்த்துட்டு
போயிட்டு.
பார்த்தோம். இது பிஎஸ் மேடம் எங்கே காய்ச்சி காய்க்கல காய்ச்சா வாங்க.
எல்லாம் பிடிங்க.
இது பிஎஸ் மேடம் போவார் அப்படிங்கிட்டா. இந்தால சின்ன பிள்ளை என்ன?
இது மற்ற சிவப்பு கலர் இந்த இன்னொரு சாதி அப்படி. இது வந்து
இதெல்லாம் மருந்தடிக்காத பழங்கள் என்ன?
ஒன்று மருந்து அடிக்குது.
ஒன்றும் மருந்தடிக்காத பழங்கள்
வீட்டெல்லாம் மணி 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 எல்லாம் மோசம் இல்லை.
மருந்தடிக்காத பழம். மருந்து அன்றைக்கி நான் தோட்டத்தில் போய் காட்டியிருப்போம் உங்களுக்கு. இதை பாருங்கள், இது வந்து மருந்தடிக்கையில் இங்கே இவற்றை வீட்டிலேயே நிற்கிறபடியால்.
ஆக்கள் பிடிங்கி பிடிங்கி எல்லாம் பிடிங்கி ஆக்கள் எல்லாம் அப்படி வாஞ்சி வாஞ்சி முடிங்கி முடிஞ்சு
அக்கா வந்து சரிங்க என்ன போகிறான். நீங்கள் பார்த்தீங்களா?
போச்சு. சிவப்பு
பச்சை ஆப்பிள் அது
சிவப்பு இன்னொரு வரியாக்கம்.
அது சோப்பு ஆப்பிளா?
சிவப்பு
கவனம்
சிவப்பு மெத்த
முடுங்க அப்படி.
பிடிங்க.
கையை இல்லை பிடுங்க பிடுங்க இல்லை சும்மா பிடுங்க. இந்த அதில் இறங்க சோப்பு ஆப்பிள் பாருங்க.
சரி
நாய் நிற்கிதா இங்கே?
ஆ வந்திருக்கு, தான் வந்திருக்கு தான் பார்க்குறேன். நாய் வந்திருக்கு.
பார்த்தா நீங்கள் இந்த சோப்பு ஆப்பிள கவனம். இங்கே வாங்க, சோப்பு ஆப்பிள் இந்த அந்த நிற்கிது கூட அந்த நிற்கிது பாருங்க.
இது பச்சை இது பச்சை மாங்காய் மாதிரி தான் இருக்கு.
இது பச்சை ஆப்பிள் இஞ்சால இருக்கு.
இது மாங்காய் மாதிரி தான் இருக்கு.
மாங்காய் மாதிரியா அது டேஸ்ட்டு.
ம் ம்
போன முறை அடிங்கினாங்க அண்ணே.
கோழி மாற்ற கோழி சாப்பிடு சாப்பிடு.
அந்த கோழி சாப்பிடுது பாருங்க அப்பல. இந்த தெரியுதா? போயிடுச்சு. அந்த கோழி, இந்த கோழியை பாருங்க அப்பளம் வந்து சாப்பிட போகுது. இதை பாருங்க, இதை பாருங்க, அந்த கோழி வந்து பாருங்க, கோழி வந்து அப்பளம் சாப்பிடுது.
அங்கே அங்கே இது சாப்பிடுது, அங்கே பழம் சாப்பிடுது. அடுத்தது அங்கால கோழி
அப்புறம் அங்கால கோழி அங்கால பழம் சாப்பிடுது, அத்தி பழத்தை சாப்பிடுது.
அத்தி பழம்.
பரவாயில்ல, இது சாப்பாட்டுக்கு கோழிக்கு பழங்கள் தான்.
கோழியெல்லாம் இப்போ அத்திப்பழமும் அப்பளம் தான் சாப்பிட வலிக்கிட்டு இதை தேவையில்லைன்ன மாதிரி. வேறு மற்ற சாப்பாடு ஒன்றும் போடுறேன் இல்லையா? போடுறா இல்லை.
சாப்பாடு.
என்ன சாப்பாடு?
மைசூர் போடுறோம்.
மைஸ் வதல் போடுறேன். மைஸ் வதல் போடுறான்.
மைசூர் அந்த சோளம்
இருந்தாலும் அது இப்போ அப்பளம் பார்த்து எப்படி கொத்தி சாப்பிட்டேன்னு
கூட்டை திறந்து விட்டா வழியில் வந்து சாப்பிடு.
அந்த அங்கால பாருங்க கொத்தி சாப்பிடுது அத்திப்பழத்தை. இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், நல்ல சிறப்பான காணொலி. இந்த பாருங்க, அந்த அந்த அதில் அந்த பாருங்க, அந்த அதில் பாருங்க, அந்த கோழி அந்த அத்திப்பழத்தை சாப்பிடுது ரெண்டு மூணு. எவ்வளோ எவ்வளோ பழம் இருக்குன்னு பாருங்க. அத்திப்பழம் எல்லா பழத்தையும் இங்கே காட்டிக்கிறேன்னு பாருங்கள். எல்லா இதையும் காட்டி.
சிவப்பு பூவார் இல்லை, இதாக போச்சு.
எது?
அப்படிங்க சிவப்பு சிவப்பு பூவார்.
அதில் நிற்கிறது மரம் வந்து சோப்பு வார் பிஎஸ். அது வந்து இப்போ முடிஞ்சிட்டு என்ன முடிஞ்சிட்டு அது முடிஞ்சபடியா
முடிஞ்சிட்டு எல்லாம் முடிஞ்சிட்டு.
அந்த உலகம் தானே.
ஆ ஆ
பக்கத்து உலகம் வேறான் வாங்கியிருக்கிறார். ஒன்றும் வேலை செய்யலை, அப்படியே கிடக்குது. இப்போ இது வெற்ற இருக்கலாம் அந்த இடத்துல. இந்த பக்கத்து கொண்டு வளவு, இந்த வளவு இப்போ கிட்டடிக்கிறோம் வாங்கினது. வாங்கி 2 வருஷமாச்சு. என்ன என்ன 4-5 வருஷம் ஆச்சு வாங்கி.
ம் 4-5 வருஷம்.
இந்த பாருங்க, என்ன இதுக்குள்ளே மரங்கள் நிற்கிறாங்க. பின்ன போகணும். இந்த கோழி கூட பாருங்கள், பெரிய கோழி கூட. இந்த காணொலியை நான் தனியாக போடுவேன். பிறகு அங்கே ஆகோசனில் போய் திருப்பி தொடரப்படும். இது தனிமையாக போடுவோம், தனியாக போடுவோம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். இந்த இதுதான் கோழிக்கூடு பாருங்கள். இந்த பெரிய கோழிக்கூடு. இதுக்கு வந்து கோழி இதால் வந்துது தானா?
ஆ இப்போ திறந்து விட்ட காலம் திறந்து
இரவில் காலம் திறந்து விட்டா இரவில் வந்துடும்.
அப்புறம் இது வந்து கூட்டி வளர்க்குறது மைஸ் போடுறோம். இது சோளம் தானே போடுறது.
ஆ ஆ சோளம் போடுறோம்.
மற்ற மருந்து ஒன்று ஆ இதுக்கு நடையில் இந்த முறை அந்த இதால் கம்யூனர்கள் வந்து போனால இன்றைக்கு
மைஸ் ஒன்றும் வளர்க்கல, மைஸ் வளர்க்கல. ஆ
இது ஆப்பிள் இந்த இது அங்கால எல்லாம் இது வெட்டி எடுக்கணும் முழுக்க. பெரிய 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 ஆப்பிள் பெரிய ஆப்பிள்.
அங்கே வரோம். அங்கே அப்பளம் இருக்குது, பெரிய அப்பளம் அந்த தெரியுது. ம், பெரிய அப்பளம். ம்,
இது பேஸ்
பெரிய பெரிய தோட்டம் செய்யலாம், செய்து விடுவோம். வேலையை போகாமல் இந்த இது என்ன சார்? இந்த base base base.
base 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 இது வந்து சரி
ஓகே. யார் எல்லாமே இது செரிப்பழம், ஆனால் வளர இல்லை.
சரி பழம். இல்லை இல்லை, முடிஞ்சு
முடிஞ்சிட்டு. ஆ, சீசன் முடிஞ்சிட்டான். சீசன் முடிஞ்சபடியா சரி, சீசன் முடிஞ்சிட்டு மரம் நிற்கிது.
முந்திரி.
ஆ, காய்ச்சா இந்த இது அப்படியா?
அங்கே அங்கே கிடக்கு உள்ள.
இங்கே பாருங்க, இதில் முந்திரி பழம் இருக்குது பாருங்கள். சின்ன முந்திரி பழம். ஆ, பெருசாக வரும் என்ன?
இது இது வைன் செய்கிறது சார்.
இது வைன் செய்கிற முந்திரி நல்லா நிப்பா.
ஆனால் சார் நல்ல இனிப்பு. ஆ,
ஆ, இதை பார்த்தீங்களா? இந்த வைன் செய்கிற முந்திரி பழம் சின்ன அதில் கொப்படம் இங்கே காட்டு. இந்த வரும் வைன் செய்கிற முந்திரி பழத்தை பார்த்தீங்களா? என்ன தவிர இங்கே வரலாம் போல இருக்கு எல்லா பேருக்கும். ம், ஓகே. வைன் செய்கிற முந்திரி பழத்தை பார்த்துருப்பீங்க.
இந்த இருக்கு பேஸ்.
ஆ
பேஸ் நிற்கிது இந்த மஞ்சளா பேஸ். அது பூவார் நிற்கிது பேஸ் பழம்.
ஆ, அந்த இருக்கு பிஎஸ் பாருங்கள், மஞ்சள்ல இந்த தெரியுது பாருங்க, மேலுக்கு தெரியுது பாருங்க.
கனடா ஆப்பிள்.
இது வந்து என்ன அத்திப்பழம் என்ன?
ஆ, எது இதா?
மேலே நிற்கிற அப்புள் என்ன? ஆ,
இது இன்னும் நுவசம் நுவசத் நுவசத்.
என்ன சார்? ஆ ஆ,
அந்த மூளை மாதிரி இருக்கும் நுவசத் முழுக்க.
பார்த்து
கனடா ஆப்பிள்.
கனடா அப்பளம் வாடிட்டு என்ன?
கனடா ஆப்பிள் வாடி அது இது வெயில் கூடிட்டு தானே சைஸ் இது தனி வெளியிட பிடுங்க குடும்பத்தை முடிஞ்சிட்டு
வெயில் ஒன்றோடைய வாடி பாருங்க. இந்த கனடா அப்பளம் அவன் கனடா போக தேவையில்லை, அப்பளுக்கு இங்கே வரலாம். கனடா அப்பளம் பார்த்தீங்களா? கனடா அப்பளம் எவ்வளோ அழகு காஞ்சிருக்கு. ஆட்கள் இல்லை இங்கே சாப்பிட்றதுக்கு. இடுங்கியும் கொடுப்பார் கிடையாது. இவர் விட்டு விட்டுட்டு வேலையை போகிறாங்க. நாங்கள் வர நேரங்கள்லாம் இந்த இதெல்லாம் இடுங்கி எங்கேயும் கொண்டு போகிறது எங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சத்தை. மற்றபடிக்கு யாரும் வந்த இடத்துல போகிறோம் என்ன அதோடைய நாங்களும் டெய்லி வாரம் இல்லை. நான் பரிசில் இருக்கிறேன்னா தானே பரிசுக்கு இருக்கிறேன். இப்போ இவர் வந்து இங்கே போகிறதோட இருக்கிறபடியாக நாங்கள் இருந்துட்டு இப்படி சீசன் இந்த பெருநாள்களுக்கு வரைக்கும் இங்கே வந்து 2-3 நாள் நின்றுட்டு போகிறோம். மற்றபடிக்கு அந்த அதில் போவார் பாரு, இந்த கையில் வச்சுக்கிறது ஏன் அடிங்க நீ? ஆ சரி, போவார். அந்த பார்த்தீங்களா போவார். பிஎஸ் எல்லா பழமும் இருக்குது, எல்லா பழமும் இருக்குது இங்கே. அந்த அதில் மஞ்சள் போகிறங்க அப்புறம் பாருங்க, கீழே விழுந்துட்டு பாருங்க.
எல்லாம் கீழே விழுந்து போச்சு. குடுங்க.
நீ இப்படி நாங்கள் பரிசில் இருந்தாலும் நாங்கள் வந்தால் தான் நெருங்கி சாப்பிடலாம் முடிய. நேச்சுரலாக மருந்தடிக்க பழங்களை மற்றபடிக்கு அதெல்லாம் காஞ்சி விழுந்துடும். இதுக்கு மினக்கறேன் இல்லை, இவங்க வளவையும் துப்புரவாக்கி பிடிக்கிறேன் கஷ்டம்தான். இருந்தாலும் செய்தான்.
இருக்கிறார். அவர் என்னோட மருமகன் தான் இருப்பார். ஆ, புல்லு வளர்ந்து புல்லு வெட்டுற இல்லையா?
புல்லு வளம்.
வெட்டுருங்க.
இதுக்கு வெட்டுறது இங்கால இந்த முறை கவனிக்காம விட்டுட்டு இந்த இது நிக்கி மரக்கறிய.
மரக்கறி நிற்க என்ன?
அந்த சூப்புல.
ஆ, சூப்புலர் கோவா.
ஒரு கிழமை குழந்துரு.
ஆ, சூப்புலர் கோவா எல்லாம் கிடக்காம இருக்குல்ல. அங்கால போய் எல்லாம் இருக்குல்ல. சும்மா இடமா என்று காட்டுவாங்க பாருங்க. அங்கே அங்கே அது பெரிய என்ன, பெரிய இது என்ன அந்த பூவாரம் அங்கே அந்த.
இது வந்து பூவாரில் வந்து இது செய்ய யாம் கேர்.
ஆ, அது பார்த்தீங்களா? அங்கே தெரியுது பெருசா. அங்கே பாருங்க, பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? எல்லா பழமும் இது கிடக்கு. பெரிய கடை தனியாக வேடி கடைகளுக்கு கொடுக்க முடியானே. அங்கே வர மஞ்சள் அங்கே சோப்பு எல்லாம் அங்கே கொஞ்சம் கிடக்கு மேலுக்கு இந்த சோப்பு பழம்.
இது காப்பு சிவப்பு. இந்த இதுக்கு மேலே எல்லாம் நிற்கிது.
ஆ, அது பார்த்தோம். மருந்து அடிக்காத பழம் தானே. பழம் கிடக்கு பாருங்க.
மாதிரி.
ஆ.
நாயுனி பழம்.
நாங்கள் அங்கே போய் பிடுங்கி காசு ஒரு கிலோ 2 ரூபா சுச்சம் அதெல்லாம் வாங்கி நாங்கள் என்ன.
இது நாயுனி பழம்.
ஆ, நாயுனி பழமா பாருங்க.
அந்த கருப்பு இந்த முள்ளு செடியை சாப்பிடுவோம்.
ஆ, நாயுனி பழமா பாருங்க அந்த இதில். இப்போ நாங்களாம் அங்கே தோட்டத்துக்கு போனாங்க அன்றைக்கு. காணொளி எடுக்கலாம் எடுத்துக்கலாம். அந்த ஆக்களோட சும்மா உறவுகளோட போன இடத்துல அங்கே போய் பிடிங்க வந்து இந்த அப்புள் பிஎஸ் இதெல்லாம் எல்லாம் 2 ரூபா சொச்சம். வேண்டாம், மருந்து அடிக்காத இதுகள் விலை தானே. 2 ரூபா 80 சமம் 3 ரூபாய்க்கு தான் வாங்கினா கிலோ.
கிலோ.
இங்கே சும்மா கிடந்து பாடுது பாருங்க.
இது பூ.
கடைசியாக கோழிக்கு தான் போட்ட போல. ஆ,
கோழி சாப்பாடு பான்.
விளங்கல.
பான்.
ஆ.
எல்லாம் நல்ல சாப்பாடு சாப்பிட்ற எங்களை விடு கோழி.
நல்ல சாப்பாடாக சாப்பிடுது போல. மருந்து, பான், சோறு, ஸ்ரீலங்கா சாப்பாடு சாப்பிடுது பாருங்க. இங்கே கோழி இவங்களோட பழத்தையும் சாப்பிட்டு சோறு, பான், பிஸ்கெட்.
கேக்கு அதெல்லாம் ஃபுல்லாக.
பிஸ்கெட் அழுத்து.
மிக்சர்.
மிக்சர் பேக்கெட்டையும் உடைச்சி போடைக்க மிக்சரையும் போட்டு விட்றாங்க மிக்சர்.
மிக்சர் போடு.
ஆ.
மாமா மிக்சர் போடு.
ஆ, மிக்சர் அதில் நிற்கிறாங்க. வேறு என்ன மருமகனுடைய வைஃப் தான் மணி வேறு அங்கே இந்த துணையாக நிற்கிறா பாருங்க. நான் வந்தாங்க 2-3 நாள் தங்கிட்டு தான் போனேன். எனக்கு இந்த முறை கொஞ்சம் இது இருக்கிறபடியே ராத்திரி வெட்ட விட்ட நின்று விட்டு அப்புறம் மற்ற மருமகன் கூப்பிட்டு அதை நான் புறம் எடுத்து போகிறேன். மற்ற காணொலியை பாருங்கள். இந்த காணொலியை நான் முழுமையாக காட்டிட்டு இதை தனியாக போட்டு கண்டு பிறகு மற்ற காணொலியை தொடர்ச்சி.
அவன் வந்து என்ன மருமகன் வைஃப் வந்து குஜராத் பொம்பளை தான், குஜராத் பொம்பளை தான் மாதிரி பண்ணினவர். அப்படின்னு அவனோட இருக்கிற அவனோட. வணக்கம். அவனோட தாய் தகப்பன் வந்திருக்கிறான், இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. நீங்கள் பக்கத்து இது இவட மாமனாக்கள், இந்த மருமகன் மாமனாக்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ 3 மாதம் லீவில் வந்திருக்கிறாங்க. என்ன 3 மாதம் லீவில் வந்து நிற்கிறாங்க. இங்கே எல்லா இடத்தையும் பார்த்துட்டு 3 மாதத்துக்கு அப்புறம் போயிடுவாங்க. குஜராத் என்ன குஜராத்துலேருந்து இருக்கிற இவர் முடித்த குஜராத் பொம்பளை தான் முடித்தவர். இவர் என்னுடைய மருமகன் தான் அங்கே இருக்கிறாங்க. இவர் அவருடைய அப்படி அவருடைய தமிழ் நிற்கிற காட்டுறோம் பாருங்க. ஓகே, இது வந்து அவையோட தமையன், இவற்ற ஒய்ஃபோட தமையன் தான்.
Monte ton visage, elle est bien. Allez.
அவன் அங்கே இவற்ற ஒய்ஃப் அங்கே நிற்கிறா, வீடியோக்குமோ காட்ட பயப்படுறான்.
என்ன பேர்? என்ன
வரவங்க இந்த வராங்க, அவங்க வீடியோவுக்கு வேற பயப்படுறான். இவற்ற ஒய்ஃப் தான். இவன் குஜராத் ஆக்கம், குஜராத் ஃபேமிலி. அவன் அங்கே இருக்கிறான். இப்போ தாய் தகப்பன் வந்தாப்புல இங்கே வந்து நிற்கிறாங்க.
அந்த நிக்க விட்டு.
ஒரு பொடியனும் ஒரு பொட்டையன்.
இல்ல, ரெண்டு போட்டை மறுபடியும்.
ரெண்டு பொட்டையா?
ரெண்டு ரெட்டை. அந்த
காருக்கு இருக்கா?
தேவோட பிறந்த
ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. PARIS CHANDRAN. PARIS சந்திரனை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, இங்கே வந்தாங்கன்னா நான் இங்கே 2-3 நாள் நின்று தான் போகணும். அவங்க அங்கே இல்லை, அவங்களோட தமிழ்நாக்கள் வேறு இடத்துல இருக்கிறாங்க, போதுவலாக இருக்கிறவங்க வேறு இடத்துல இருக்கிறவங்க, அவங்க போயிடுவாங்க. தாயதப்பன் 3 மாதத்தெல்லாம் போயிடுவாங்க. இடத்த பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், இந்த இதில் வந்தால் நான் ஒரு முறை வந்து குளிக்க, இந்த முறை நம்ம வந்து குளிக்கவே இல்லை.
அப்போ ஃபோட்டோவா?
வீடியோ வீடியோ மட்டும்
வீடியோ எடுத்துட்டு இடையில ஃபோட்டோவை தட்டுறேன்.
கொஞ்சம் வீடியோ.
હરખો ઉભો દેવ.
அது இது அவைய பிள்ளை என்ன வேற என்ன வேற அவைக்கு?
Clara. Liana.
அவங்களோட புள்ள 3 புள்ள. வேற எங்க லியானா மருமகன் புள்ள. லியானா லியா அந்த காருக்கு நிற்கிறா பாருங்க.
எலேனா, எலேனா வாங்க.
இப்படி இப்படி வாங்க. இங்க இப்படி வாங்க.
மியா
பீச். இல்ல அபியா சும்மா.
என்ன இங்க வா செல்லம். வா செல்லம்.
ஃபோட்டோ வேணுமா மத்தியா?
ஹலோ.
அப்புறம் நீ வந்து
அத்தா. இல்லை, வேறு இல்லை, அந்த ஆகாஷம் அந்த ரெஸ்டாரண்ட் அட்ரஸ் இருக்கா போட்டு விட்டேன்.
இந்த பட்டுராமத்தை போட்டோம்.
சந்திர மாமா இருக்காங்களே ரெஸ்டாரண்ட்ல
இது என்னுடைய மருமகன் ஃபேமிலி தான் இதில் நிற்கிறது. எங்களோட சொந்த உறவுகள், பெத்த உறவுகள் பாருங்க.
ரெஸ்டாரண்ட் இருக்கா உங்கள்கிட்ட அட்ரஸ் போட்டு விட்டீங்க மாமாவோட?
இது மச்சான்.
என்ன சந்திர மாமா?
மருமகன் மச்சான். இவர் வந்து அவர்கிட்ட இல்லை இதெல்லாம் என்னோட வந்து நல்லா சேருவேன். இது என்னுடைய மருமகன் குடும்பம். மருமகன் மகள் இதில் இருக்கிற அவருடைய அவையோட மச்சாக்காரியோட பிள்ளைகளும் ரெண்டு பிள்ளைகளும் பாருங்க. இதுதான்.
அது போட்டிருக்க பாருங்க, புலி தான் போட்டுருக்காங்க.
அவர் போட்டுருக்கிற சின்னத்தை பாருங்க. எங்களோட அடையாளத்தையே போட்டு வச்சுக்கிறேன். இவன் தான் வீடு. இவற்றை வீட்டில் அவன் வந்து நிற்கிறான், அடிக்கடி வந்து நிற்கிறான். மூன்று மருமக்கள் இங்கே இருக்கிறாங்க. ஒரு ஒரு வீட்லேயும் போய் நிற்கிறான். இந்த வீட்டில் கூடுதலாக நிற்பேன் வந்து அடிக்கடி. இங்கே தான் பழங்கள் பிடுங்குறதுக்கு வசதியாக இருக்குது. அதேதான் பாருங்கள். ஓகே ஓகே, நான் காணொலியை முடித்து என்று சொல்லிவிட்டேன். முதல் இதோட திருப்பி எடுத்து நான் இந்த காணொலியோட முடித்து கொள்ளுகிறோம். பாருங்கள். ஓகே, நாங்கள் வலிக்கிறோம், ஆகோசனை இப்போ வலிக்கிறோம். இனி ஆகோசனில் எடுக்கப்படும் காணொலிகள் அடுத்த இதில் வரும் பாருங்கள். அதுக்கு பிறகு நாங்கள் அப்படி எங்கே தொடர்ச்சியாக பரிசுக்கு போகிறாங்க. அதில் இந்த மருமக்கள் ரெண்டு பேர் என்ன இருக்கிறாங்க. அங்கே போகணுன்னு சொன்னால் கட்டாயம் இருப்பேன். நீங்கள் அந்த பழங்களை எல்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா வீடியோ முழுங்க வழியாக பாருங்கள். நன்றி நன்றி நன்றி. என்னுடைய காணொளி பார்க்குறானே உறவுகளுக்கு நன்றி. அத்துடன் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி நன்றி.